ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி ஆப்பின் உத்தரவாதம். ட்ரிப் கேன்சலேஷன் இல்லை, எக்ஸ்ட்ரா பேமெண்ட் இல்லை, நியாயமான கட்டணம். இதுவே ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி ஆப்பின் உத்தரவாதம்.
அமெரிக்க மக்களின் உண்மையான எதிரி Facebook தான் என்று அமெரிக்காவின் முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் விமர்சித்துள்ள சம்பவம் பரபரப்பை கிளப்பியுள்ளது. அமெரிக்க நாடாளுமன்றத்தில் அமெரிக்கர்களின் தரவுகளை வெளிநாட்டு நிறுவனங்களிடமிருந்து பாதுகாக்கும் சட்டம் மற்றும் வெளிநாட்டு நபர்களால் கட்டுப்படுத்தப்படும் செயலிகளுக்கான தடை சட்டம் ஆகியவற்றின் மீதான வாக்கெடுப்பு நடைபெற்றது. இதற்கு ஐம்பதற்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் உறுப்பினர்கள் வாக்களித்தனர். அதைத் தொடர்ந்து அமெரிக்க அரசின் அனைத்து சாதனங்களிலும் சீனாவின் டிக்டாக் செயலியை பயன்படுத்த தடை விதித்து அமெரிக்க அரசு உத்தரவிட்டது. இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், டிக்டாக் செயலியை தடை செய்தால் Facebook மற்றும் மார்க் ஜூகர்பெர்கின் வர்த்தகம் இருமடங்காக உயர்ந்துவிடும். கடந்த தேர்தலில் Facebook நிறுவனம் ஏமாற்று வேலைகளில் ஈடுபட்டது. அமெரிக்க மக்களின் உண்மையான எதிரி Facebook நிறுவனம்தான் என்று கடுமையாக சாடியுள்ளார். தேர்தல் நெருங்கும் நேரத்தில் அமெரிக்க முன்னாள் அதிபரின் இந்த கருத்து பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.